அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் ஏழாம் தேதி, தேய்பிறை சப்தமி திதி இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. பூராடம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த யோகம் காலை பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு உங்கள் கைக்கு வருங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களும் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. விருந்தினர்கள் வருகையால் வீடும் கலகலப்பாக மாறுங்க. அதே போல் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. வீடு மனை வாங்கிறதுக்கு புதுசாக ஏதாவது அட்வான்ஸ் மாதிரி ஏதாவது கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அமையுங்க. அதே மாதிரி நெருங்கிய உறவினர்கள் மூலமாகவும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அடுத்து பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற தத்துவத்தை புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிற கொள்கையை கடைபிடித்து எல்லா வகையிலுமே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. அக்கம் பக்கத்தில் கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. ஏதோ ஒரு வேகத்தில் முன் பணம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டாச்சு. ஆனால் மீதி பணம் தேடி பிடிச்சி எப்படியாவது அந்த இடத்த நாம் வந்து பத்திரப்பதிவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இன்னைக்கு ஒரு சிலர்கிட்ட உதவிகள் கேட்பீங்க. கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அது மட்டும் இல்லை, பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. குடும்பத்தினருடனும் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்கள் போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன் ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகலுக்குள் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று எல்லா கடமையையும் சரிவர செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் அப்படியே தள்ளி போட்டாலும் அதை தரமானதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு சிந்தனா சக்தி உடையவர்களும் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆனாலும் இன்றைய தினத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா நலமாக இருக்குங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினத்தில் பணவரவு உண்டு. செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் லாபம் சம்பாதித்து காட்டுவீங்க. உறவினர்கள் அடிக்கடி தேடி வருவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமாகவும் ஜாதகம் பார்த்துன்னு இருக்கீங்க. மணமகள் ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்தில் கடந்த ரெண்டு நாளாக தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் ஆதாயம் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்திலேருந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் தொலைநோக்கு சிந்தனையுடன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் தாங்க. ஒரு வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடியே அந்த வேலையை எப்படி சிறப்பாக முடிக்கலாம், அதை முடித்தோம்னா அதனால் எந்த அளவுக்கு நன்மை உண்டாகும், நமக்கு எப்படி அது பொருந்தும், நம்முடைய சந்ததிகளுக்கு அதனால் என்னெல்லாம் நல்லது நடக்கும், இப்படி அதிகமாக யோசித்து வேகமாக வேலைகளை முடிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. நட்சத்திரப்படி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் காலை பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தோட சந்திராஷ்டமம் முடியுதுங்க. அதனால் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருந்தால் போதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் அதிலேருந்து தொடங்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் காலையில் பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்திலிருந்து நிதானமாக இருக்கணுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லிக்காதீங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, உட்கார்ந்த இடத்திலேயே முக்காலங்களையும் உணரக்கூடிய திரிகால ஞானிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடிபட்டு அவஸ்தைப்பட்டு அந்த அடிபட்டு அந்த காயங்களையெல்லாம் மறந்துவிட்டு, ஆனால் அந்த அனுபவங்களை மட்டும் மறக்காமல் புத்தகங்கள் எழுதும் அளவிற்கு பொறுமைசாலிகளாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக முடியும். நல்லவங்களுடைய அறிமுகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னால் நின்று நீங்கள் நடத்துவீங்க. கோவில் விழாக்கள்லேயும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கும் நீங்கள் போய் வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. எந்த போட்டியாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. கைமாத்தா அவசரத்துக்கு வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி இடம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு உங்களுக்கு திடீர் லாபம் இருக்குது. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே கூடி வரும். கல்யாண விஷயங்களும் பேசலாம். அதெல்லாம் கணிஞ்சி வர்றதுக்கான கால நேரம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசி பலன் சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் அது சாதாரண விஷயந்தானேன்னு சொல்லி அலட்சியமாக அதை அப்புறப்படுத்தி விட்டு போகாமல், சின்ன விஷயமாக இருந்தாலும் அதிலும் சிரத்தையாக ஈடுபட்டு அந்த சின்ன வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எவ்வளவோ செலவு, எத்தனையோ கட்டங்களை தாண்டி வந்தாச்சு, இதையும் தாண்டி வந்துடலாம் அப்படிங்கிற தைரியம் இன்னைக்கு உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் உங்களை ஆட்டி படைக்குதுங்க. பத்தாம் இடத்துல குரு பகவானும் உங்களை பாடாபடுத்துறாருங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திரன் சாதகமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். உங்கள் ராசிநாதன் சூரியனும் தனித்து உட்கார்ந்திருக்கிறாரு, உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால் உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன, சுற்றி இருக்கிறவங்களுடைய சுயரூபம் என்ன, அதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வருங்க. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாங்க. எந்த இடத்துல நாம் வந்து வழுக்கி விழுந்தோம், எந்த இடத்துல நாம் வந்து இனிமேல் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனையும் அடிமனசுக்குள்ளார ஓடுங்க. சகோதர வகையில் செலவுகள் இருக்குது. சகோதரிக்கு திருமண விஷயம் பார்த்துன்னு இருக்கீங்க, அவங்களுக்கு கூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க.
பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலேயே இனிப்பான செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, ஆயிரம் பேர் ஆயிரத்தெட்டு சொல்லிட்டு போகட்டும், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக தான் இருக்கேன். என் மனசாட்சி எது சரின்னு தோணுதோ அதை நான் கரெக்டாக தான் பண்ணின்னு இருக்கேன். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் மாற்றிக்க முடியுமா? இப்படியெல்லாம் வேதாந்தம் பேசி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அதனால் எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அழகு இளமை உங்களுக்கு அதிகமாகுங்க. பார்க்குற நண்பர்களும் உங்களை கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க. நாளுக்கு நாள் தேஜஸ் கூடிக்கிட்டே போகுது, வேற ஏதாவது வித்தியாசமாக சாப்பிட்றியா, அந்த மெனுவை எங்களுக்கும் சொல்லலாமேங்கிற மாதிரி கூட உங்கள்கிட்ட இன்னைக்கு வந்து நகைச்சுவையாகவும் கேட்பாங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டுங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. சகோதரங்களும் உங்களை சரியாக புரிஞ்சிப்பாங்க. பரவாயில்ல, இவ்வளோ வருஷம் கழிச்சு எப்பயாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்களேங்கிற ஒரு சந்தோஷமும் மனசுக்குள்ளார எட்டி பார்க்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்குமே நல்லா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வேகமாக முடியுங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாயந்தரம் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு வித்தியாசமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்க மற்றவங்க அப்படின்னு யோசிச்செல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க. யாராக இருந்தாலும் நல்லா பேசுவீங்க, நல்லா பழகுவீங்க. கொடுத்து வச்ச மாதிரி உடனே யாராவது உதவி கேட்டாலும் கூட எடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. நல்லவங்க நட்பும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. சந்திரன் சாதகமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனால் சவால்களில் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. சூரியன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால சுரீர்னு கோபமெல்லாம் வரும். அந்த சுடு சுடுன்னு வர்ற கோபத்தை சிடு சிடுன்னு காமிக்காமல் கொஞ்சம் சிரித்த முகத்தோடு இருந்துட்டீங்கன்னா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் நிறையாவே இருக்குதுங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, அதான் மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரைக்கும் சிறப்பாக இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, தாமதமாக முன்னேறினாலும் பரவாயில்லைங்க, சரியான வழியில் போய் நாம் முன்னேறுவோங்க. ஏதோ தெரியாமல் தெரிந்தோ நாம் ஏதாவது தவறுகளை செய்து நாம் சம்பாரித்து முன்னுக்கு வந்துட்டாலும் குறுக்கு வழியில் வந்தார், அவர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அதனால தான் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கார் அப்படின்னு யாரும் எப்போதும் நம்மை சுட்டி காட்டி குறை சொல்லக்கூடாது. அதனால் எல்லா நேரத்திலையுமே எப்பொழுதுமே நல்லா இருப்போம், நல்ல வழியில் போவோங்கிற முடிவோடு நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகமாகுங்க. பழைய சந்தேகங்கள் எல்லாமே, சண்டைகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி பிள்ளைகளும் உங்களை சரியாக புரிஞ்சுப்பாங்க. ஆறாவது வீட்டில் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ரொம்ப வருஷம் நடக்கிற கோர்ட்டு கேஸு அது ராசியாக பேசி சுமூகமாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தந்தை வழியில் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. சகோதர வகையில் சின்ன சின்ன செலவுகள் இன்னைக்கு இருக்குங்க. அதே மாதிரி சாதுரியமான பேச்சால் இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீருங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் வேற்றுமொழிக்காரங்க மூலமாக சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. கேது வலுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் மூத்த சகோதரங்களால் இன்னைக்கு பணவரவும் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரை அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, வணங்காமுடின்னு ஒரு சிலர்லாம் உங்களை பேசுவாங்க. எதுக்காகவும் இவரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாருக்குமே இவர் வந்து கட்டுப்பட மாட்டார், அவருக்கு என்ன தோணுதோ அதாங்க அவர் செய்வார், ஆனால் நல்ல மனுஷங்க அப்படின்னு கடைசியாக உங்களுக்கு நல்லவங்கங்கிற பட்டத்தையும் தருவாங்க. யார் வேணாலும் எந்த பட்டம் வேணாலும் தரட்டும், ஆனால் நான் வந்து சரியாக தான் இருக்கிறேன்னு எப்பொழுதும் நேர்பாதையில் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாருங்க. பூராடம் நட்சத்திரத்தில் காலையில் பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணும். அதுக்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறாரு. அதனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் காலையில் பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்திலிருந்து முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது நல்லதுங்க.
மற்றபடி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் டல்லாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. பிள்ளைங்க அடுத்தடுத்து செலவு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாம தான் ஏதோ சிக்கனமாக இருந்துக்கலாம், ஆனால் அவங்கள போய் நீங்கள் சிக்கனமாக இருங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இன்றைய தினம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிறு இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களே, மனசுக்குள்ளார எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் மனம் திறந்து மற்றவர்களிடம் பேசுவதற்கு நீங்கள் ரொம்ப கூச்சப்படுவீங்க. நம்ம கஷ்டத்தை அவங்கள்ட்ட போய் சொல்லி நாம ஏங்க அவங்கள வந்து கஷ்டப்படுத்துவான, கஷ்டம் கஷ்டமாகவே இருந்துட்டு போகட்டும், அது ஏதாவது ஒரு நாளில் சரியாக போயிடும்னு எங்கும் எப்பொழுதும் பேச்சாலும் செயலாலும் மற்றவர்களை துன்பப்படுத்தாமல், மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காமல் எல்லோருக்கும் நல்லதை செய்ய முடியுமா என்று யோசித்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏதோ முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் பணம் வர ஆரம்பிச்சிருக்குது. சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைன்னாலும் ஏதோ கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. உருட்டி புரட்டி சமாளிச்சுன்னு இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம் இன்னைக்கு எட்டி பார்க்குங்க. நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வீடு மாறலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஊரை விட்டே காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிடலாம், இந்த ஊர் வந்ததுலேருந்தே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நல்ல காலம்தானே, பக்கத்து ஊருக்கு போனால் இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னுக்கு வரலாமே அப்படிங்கிற யோசனைகளும் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. பார்க்காம போனவங்க கொஞ்சம் திரும்பி வந்து பேசுவாங்க. சொந்தக்காரங்க மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கொஞ்சம் லாபம் எட்டி பார்க்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, நட்சத்திர ஹோட்டலில் உட்கார்ந்து சாப்பிடும்போதும் கூட கையேந்தி பவனில் சாப்பிட்ட காலத்தை என்றைக்குமே நீங்கள் மறக்க மாட்டீங்க. பழச மறந்தால் அவங்க மனுஷனே கிடையாதுங்க. பழச மனசில் வச்சுருந்தாதாங்க நாம் முன்னுக்கு வர முடியும்னு எல்லோருக்கும் சில புத்திமதிகளை சொல்லக்கூடியவர்களும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக யோகாதிபதிகள் சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. அடிமனசுக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன பயம் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் விலக ஆரம்பிச்சிருக்குங்க. காது வலி, கால் வலி, மூக்கு வலி, முதுகு வலின்னு எப்போ பார்த்தாலும் வலி வலின்னு இருந்து இந்த நிலைமை மாறி இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்பத்தில் எல்லார்கிட்டையும் மனம் திறந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நல்லது நடந்த பிறகு எல்லார்ட்டையும் சொல்லிக்கலான்னு இருந்தேன், இருந்தாலும் இன்றைக்கே சொல்லிடுறேன், நமக்கு இந்த மாதிரி ஒரு முயற்சி போயின்னு இருக்கு, அது முடிகிற மாதிரி இருக்குது, இனிமேல் நமக்கு நல்ல காலம்தான் அப்படின்னு குடும்பத்தினருடன் சில விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிவித்து கொள்வீங்க. வியாபாரத்தில் கூட இன்றைக்கி உங்களுக்கு லாபம் இருக்குது. புதுசாக ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிள்ளைகள் கேட்டதை இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்கள் போய் வருவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலையில் நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, உதவின்னு வந்து கண்ணை கசக்கினவங்களுக்கெல்லாம் உடனடியாக நாம் அள்ளி அள்ளி கொடுத்தோமே, இன்னைக்கு நமக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி நாம் ஏதாவது கேட்டோம்னாலோ பேசினாலோ எல்லாரும் நகர்ந்து போயிடுறாங்களே, இதுதான் உலகமா, இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. நான்கு கிரகங்கள் உங்கள் ராசியில் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒன்று உடம்பெல்லாம் போட்டு பாடாப்படுத்துது. காலையில் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது, சாயந்தரம் மறுபடியும் ஏதோ காலெல்லாம் வலிக்குது. டெஸ்ட்டுன்னு எடுத்தோம்னா ஒன்றும் இல்லை, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், வலிச்சா வலிச்சுட்டு போகட்டும், வேலையை பார்ப்போம் அப்படின்னு சில முடிவுக்கு இன்னைக்கு நீங்கள் வருவீங்க. இன்றைய தினம் கோவில் குளத்திற்கும் சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் நல்லா பேசின்னு இருக்கும்போதே திடீர்னு சண்டை வருது, நம்ம மேலே தப்பா இல்லை அவங்க மேலே தப்பா புரிய மாட்டேங்குதேன்னு சில நேரங்களில் நீங்களே யோசித்து கொண்டிருப்பீங்க. பிள்ளைகளாலும் இன்றைய தினத்தில் சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து விவகாரங்கள் இன்னைக்கு சுமூகமாக முடியும். பழைய சொந்தக்காரங்க வழியை வந்து பேசி சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்கங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்து நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குதுங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.